அன்புக்குரியவர்களே, நாம் வாழ்கின்ற உலகம் ஒரு பகுதி இயற்கையாக இருக்கிறது, இன்னொரு பகுதி செயற்கையாக இருக்கிறது. எது இயற்கை, எது செயற்கை? இறைவன் படைத்ததெல்லாம் இயற்கை, மனிதன் படைத்து கொண்டிருப்பதெல்லாம் செயற்கை. அப்படி புரிந்து கொள்ளலாம். இறைவன் படைக்கும் பொழுது இந்த உலகத்தை அழகாக படைத்தார். கடவுள் மகிழ்ச்சி அடைந்தார், எல்லாம் நல்லதென்று கண்டார். ஆனால் இப்பொழுது அந்த கடவுள் வந்தால் இந்த உலகத்தை பற்றி என்ன சொல்ல போகிறார்? மனிதன் இயற்கையோடு விளையாட ஆரம்பித்து விட்டான். இயற்கையை செயற்கையாக மாற்றிக்கொண்டே இருக்கிறான் என்பது நாம் எல்லாம் கண்டு கொண்டிருக்கின்ற உண்மை. நம்முடைய வீடுகள் கட்டுகின்ற முறையில் செயற்கை, ஆடையிலே செயற்கை முறைகள் நிறைய, உடம்புக்கு உதவாத ஆடைகள், உடம்பை கெடுக்கின்ற ஆடைகள், உணவு வகைகளிலே உடம்பை நாசமாக்குகின்ற உணவுப் பொருள்கள், நம்முடைய பொருள்கள், நாம் பயன்படுத்துகின்ற பொருள்கள், நமக்கு ஒவ்வாத காரியங்கள் எல்லாம் பயன்படுத்துகிறோம். காற்று மாசடைந்து விட்டது, தண்ணீர் மாசடைந்து விட்டது, ஓசை மாசு, உணவிலே கலப்படம். இப்படியாக பார்க்கும் பொழுது இந்த கலப்படம் கலப்படம் அல்லது மாசு என்கிறது எல்லா இடங்களிலும் இப்போ நீக்கமர நிறைந்து கொண்டு இருக்கிறது. இதன் விளைவு என்ன? மனிதன் இனி மனிதனாக வாடுவது கடினம். மனிதனுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் பஞ்சபூதங்கள், அந்த பஞ்சபூதங்களோடு தொடர்புடையதான் மனித உடம்பு. பஞ்சபூதங்கள் அழிக்கப்படுகின்றவை, கெடுக்கப்படுகின்றவை, நாசமாக்கப்படுகின்ற பொழுது மனித உடம்பும் அதற்கேற்றவாறு கெட்டுக்கொண்டே போகும், அழிந்து கொண்டே போகும் என்பது விஞ்ஞான ரீதியாக ரீதியாக கூட பார்க்கலாம். எனவே இந்த இயற்கையான சூழ்நிலையை உருவாக்குவது எப்படி என்பதுதான் முக்கியம். நாம் சொல்லுவோம், இனி வேறு வழி இல்லை, இனியெல்லாம் செயற்கையாகத்தான் இருக்கும் என்று. நம்முடைய ஊர்களிலே பார்க்கிறோம், ஒரு காலத்தில் வயலாக இருந்ததெல்லாம் இப்பொழுது கட்டடங்களாக மாறிட்டு இருக்கு. விதவிதமான மரங்கள், பழ வகைகள் இருந்த இடங்களெல்லாம் ரப்பர் எஸ்டேட்டாக மாறிட்டு இருக்குது, டீ எஸ்டேட்டாக மாறிட்டு இருக்குது. வயல்வெளிகளெல்லாம் கட்டடங்களாக, ஒர்க் ஷாப்புகளாக மாறுது. குளங்கள் அழகான தாமரைகள், ஆம்பல்கள் பூத்து இருந்த இடங்களெல்லாம் இன்றைக்கி இருந்த இடம் தெரியாமல் போயிட்டுது. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வயலில் பார்த்துருக்கிறேன், நண்டு, மீன், நத்தை எல்லாம் அழகாக அப்படியே ஓடிட்டு இருக்கும். இப்போ ஒன்றும் பார்க்க முடியலை. ஏன்னா பூச்சி மருந்து வயலில் கொண்டு பூச்சி மருந்து அடித்து ஒன்றும் வாழ முடியலை. கடலில் பல வகையான மீனினங்கள் அழிந்து போய்விட்டன. செடி கொடிகள், மூலிகைகள் கிடைக்கவே கிடைக்கல. இப்போ சில மருந்துகளெல்லாம் இருபது முப்பது வகையான மூலிகைகளை போடுற மருந்தெல்லாம் இப்போ பத்து பதினஞ்சு வகையான மூலிகையை வச்சு செய்துட்டு லேபில் போடுவாங்க அந்த மருந்துக்கு பேர். ஆனால் உண்மையாகவே அதில் அந்த மருந்து ஐட்டங்கள்லாம் இருக்காது. காரணம் இந்த அழிவு, இயற்கையில் நாம் செய்கின்ற அழிவு காரணமாக பல்விதமான பாதிப்புகள். இப்போ சொல்லுவாங்கல்ல, மூச்சு கோளாறு, மூச்சு திணறல், காலையில் இப்போ கோவிடு, இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் அதிகமாக புதுசு புதுசாக வந்து கொண்டிருக்கிற பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை முறை செயற்கை நடக்கணுமானா பள்ளிக்கூடங்கள் பிள்ளைகளுக்கு அந்த காலத்தில் இரண்டு மூன்று கிலோமீட்டர் தூரம் இருந்தால் கூட பிள்ளைகள் அழகாக நடந்து போவாங்க பள்ளிக்கூடத்துக்கு. இப்போ ஒரு ரெண்டு ஃபர்லாங் அந்த பக்கத்தில் ஸ்கூலுக்கு போனோமா கூட ஸ்கூல் பஸ்ஸில் ஏறி தான் போவாங்க. நம்முடைய பிள்ளைகள் பார்த்திங்கன்னா ஷூ, சாக்ஸ், சட்டையில் ஓவர் கோட்டு, அதுக்கு மேலே ஒரு டை, இதெல்லாம் குளிரான இடத்துக்கான உடைகள். குளிர் அதிகமான இடத்துல குளிர் தாக்கு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த மக்கள் போட்டாங்க. இங்கே காப்பி அடிப்பு, நம்ம இங்கே இருக்க முடியல, சூடு அதிகப்பட்டு. அதுக்கிடையில் பிள்ளைகளுக்கு ஷூவும் போட்டு சாக்ஸையும் போட்டு பொருள் துணிகளையும் போட்டு அதுக்கு மேலே டையையும் கட்டி சூட்டை கிளப்பிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் விஞ்ஞான ரீதியாக நம்ம சிந்திக்கிறது இல்லை பல காரியங்களையும். ஏன் இப்படிலாம் செய்கிறோன்னு கேட்டால் தெரியாது. அவங்க செய்கிறாங்க, நாங்கள் செய்கிறோம். அவங்க ஏன் செய்கிறாங்க? அந்த கிளைமேட்டு, அவங்களுடைய கிளைமேட்டு குளிரானது, இல்லை கொடைக்கானல் வீட்டு வேலை குளிராக இருக்கும். நம்ம இடங்களெல்லாம் சூடு அதிகமான இடத்துல கொண்டு இந்த மாதிரி ட்ரெஸ் போடலாமா? காரம் இருந்த உணவுகள் சூடை கலப்புது. இப்படி பார்க்கும் பொழுது உணவு, உடை, நம்முடைய உறையுள், வீடு தங்குகின்ற இடம், பயணம் செய்கிற ரோட்டில் எல்லாம் பாருங்கள், நடக்க முடியாது, ஆபத்தான சூழ்நிலைகள். உலகத்திலேயே அதிகமான விபத்துகள் நடப்பது இந்தியாவில். இந்தியாவில் அதிகமாக விபத்து நடப்பது தமிழ்நாட்டில், புள்ளி விவரம். அந்த அளவுக்கு நம்முடைய ரோடுகள், பாதைகள் எல்லாம் கட்டம்படியாக ஒரு ஒழுங்குமுறை இல்லாமல் போயிட்டே இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்குறோம். எல்லாம் பார்க்கும் பொழுது மனிதன் அவசர காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறான், நிதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல். அது மட்டுமல்ல, கூடி உரையாடி உறவாடுகின்ற நிலை என்னைக்கு இல்லை. அன்னைக்கெல்லாம் கூட்டு குடும்பம்னு சொல்லுவோம். ஒரு குடும்பத்தில் விவசாயம் செய்கிற மக்கள் காலையில் விவசாயம் போயிட்டு சாயந்தரம் வந்தாங்கன்னா உட்காந்துட்டு எல்லோரும் தாத்தா பாட்டி சின்ன குழந்தைகள் பெரிய எல்லாம் சேர்ந்து உட்காந்து மரத்தை மூட்டில் அதை பேசிட்டு அருமையாக இருப்பாங்க. இப்போ வந்தோடனே என்ன, டிவியை பார்க்க போவாங்க அல்லது செல்ஃபோனை நோண்டிகிட்டு இருப்பாங்க. அந்த கூட்டு குடும்ப உறவுகள் போயிட்டு, உறவுகள் இல்லாதனால குடும்பங்களுடைய அந்த தனித்தன்மை, மகிழ்ச்சியான நிலைகள் அடிபட்டு போச்சு. சொல்லுவாங்க பொதுவாக, ஒரு நல்ல குடும்பம்னு சொன்னால் ஒரு தாத்தா பாட்டி இருக்கணும், கணவன் மனைவி இருக்கணும், பிள்ளைகள் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அந்த பிள்ளை சின்ன குழந்தைகளுடைய வளர்ச்சி வளர்ச்சி நல்ல முறையில் அமையும்.
என்கிறது உலகிலார் கருத்து. இன்றைக்கி தாத்தா பாட்டி இருக்கக்கூடாதுங்கிற வந்து கல்யாணம் செய்யும் பொழுதே பெண்கள் சொல்லுவாங்களா, மாமா மாமி எல்லா வீட்டில் கட்டி கொடுங்கன்னு. அந்த நிலைக்கு வந்துட்டோம். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு எப்படி அந்த தாத்தா பாட்டி அனுபவம் கிடைக்கும்? இப்படிப்பட்ட நிலையும் பார்க்குறோம். அதனால் இந்த குடும்பங்களுடைய அமைப்புகள்லேயே பெரிய மாற்றம். திருமணம் முடித்தோன்னே வேறு எங்கேயாவது வெளியூருக்கு போகிறாங்க. பல நூற்றுக்கணக்கான மைல் தூரத்தில் குடும்பத்தில் உள்ள நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்றதுக்கான சூழ்நிலையை அடிபட்டு போகுது. அடிக்கடி சந்திக்க முடியல. சந்திக்க முடியாத நிகழ்ச்சி காரணமாக குடும்பங்களில் புதிய புதிய பிரச்சனைகள். ஏன்னா கவனிப்பதுக்கு ஆள் இல்லை. முதியோர் இல்லங்களில் போக வேண்டிய நிலைமை, எல்லாம் வசதி இருந்தாலும் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. காரணம் செயற்கையான சூழ்நிலைகள். குடும்பத்திலேயும் அப்படி தான், சமூகத்திலேயும் இன்றைக்கி இந்த சூழ்நிலைகள் மாற்றம் வரும் பொழுது மனிதம் அடிபட்டு போகுது. மனிதனுக்கு மதிப்பு மரியாதை இல்லாமல் போகுது. மனிதன் பயன்படுத்தப்படுகிறான், பொருள்கள் அன்பு செய்யப்படுது. இது ஒரு பெரிய கலாச்சார மாற்றம். People love things and use people, அந்த நிலைக்கு வந்திருக்கு. மனிதன் இன்று பயன்படுத்தப்படுகிறான், ஆனால் பொருள்கள் அன்பு செய்யப்படுது. இதுதான் தலைகீழ போகிறதுக்கான அடிப்படை காரணம். எனவே இந்த சமுதாயம் செம்மையாகணுமானா நம்முடைய வாழ்க்கையில் மனிதத்துக்கு மையம் முக்கியத்துவம் கொடுத்து மனிதத்தை காப்பது எப்படி? குடும்பத்தில் ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு குடும்பமாக வாழும் பொழுது கூட்டு குடும்பங்கிற நிலை அந்த காலத்தில் இருந்தது போல் அதுக்கு இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்பில்லை தான். அந்த வேலைகளுக்காக வேண்டி வெளியூருக்கு போகிறதுனால அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாவது இணைந்து போகின்ற முறையை பயன்படுத்தணும். குறிப்பாக ஜாதியை பார்க்காம மதத்தை பார்க்காம பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரோடும் உரையாடி உறவாடுகின்ற ஒரு நிலையை உருவாக்கணும். உறவு தான் மனிதத்தினுடைய பெரிய ஒரு காரியம். எனவே உறவுகளை வளர்ப்பதற்கான முயற்சி எடுக்கணும் எல்லாரும். அதான் இயற்கையான வாழ்வு. இயற்கையோடு இணைந்த வாழ்வு என்றால் உறவாடி வாழ்வது. உறவாடுகன்னு சொல்லும்பொழுது மதத்தை கடந்து, ஜாதியை கடந்து, மொழியை கடந்து, தேசியத்தையும் கடந்து மனிதநேய அடிப்படையில் ஒருவரோடு ஒருவர் உறவாடி வாழுகின்ற காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும், நற்காலமாக இருக்கும். எல்லாரும் அதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம். Come out of yourself. ஒவ்வொருவரும் தங்களுடைய தனித்தன்மையை கடந்து வரணும், கடந்து செல்லணும். அப்படி செல்லும் பொழுது நிச்சயமாக ஒரு புதிய சமுதாயம் உருவாகும், நல்ல சமுதாயம் உருவாகும். ஏன்னா எவ்வளவுக்கு இயற்கையாக வாழ்கிறோமோ அந்த மனித நேயத்தில் அப்படிதான் ஒரு இயற்கையான சூழ்நிலை. இப்போ ஒரு ஒரு ஆளை ஒரு ஃபங்க்ஷன் ஒரு விழாவுக்கு கூப்பிடணுமானா இன்றைக்கி ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லை. நேரடியாக வீட்டில் போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசி ஒரு டீயும் குடித்து அன்பாக உரையாடி ஒரு ஆளை கூப்பிட்டு கல்யாணத்துக்கு காரியங்களை கூட்டிட்டு போவோம். இப்போ அப்படி ஒரு ஃபோன் பண்ணிவிட்டு வாருங்கன்னு சொல்லிட்டு போகிறோம். இது செயற்கையானது உறவுகளை குறைக்குது. இப்படி நிறைய பாதிப்புகள். எனவே நாம் எல்லாம் இன்னும் அதிகமாக இயற்கைக்கு திரும்புவோம், இனிய வாழ்க்கை வாழ்வோம். எல்லாரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பது இல்லாமல் வேறென்றறியேன் பராபரமே என்பது போல யாதும் ஊரே யாவரும் கேளீர், உரையாடுவோம், உறவாடுவோம். வாழ்க. நல்வாழ்த்துக்கள்.